Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து தொகை நூல்கள்ல புறநானூற்றை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தொகை நூல்கள்னா என்ன, அதுல எத்தனை வகைகள் இருக்கு, அதுல அகம் என்ன புறம் என்ன, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வேரியேஷன்ஸை பார்த்துட்டு அடுத்து அந்த 8 தொகை நூல்கள் 10 பாட்டு நூல்கள்ல அந்த 8 தொகை நூல்களுக்குன்னு நிறைய சிறப்பு பெயர்கள் அந்த பாடல்லே கொடுத்துருப்பாங்க. இது நிறைய கொஸ்டின்ல கூட நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து புறநானூற்றை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 10 பாட்டும் 8 தொகையும் சங்க இலக்கியங்கள் ஆகும். எதெல்லாம் வந்து சங்க இலக்கியங்கள்? 10 பாட்டும் 8 தொகையும் சங்க இலக்கியங்கள் ஆகும். அவற்றை மேற்கணக்கு நூல்கள் என்று கூறுவர். அதாவது 10 பாட்டையும் 8 தொகை நூல்களையும் என்னன்னு கூறுறாங்க, நம்மளுக்கு சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல 8 தொகை மட்டும் பாத்தீங்கன்னா 8 நூல்கள் அந்த பேர்லயே தெரியுது. என்னெல்லாம்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு ஆகிய 8ம் எந்த கேட்டகரியில அடங்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 8 தொகை நூல்கள்ல அடங்கும். இதுல இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காங்க, அந்த 8 தொகை நூல்களை எப்படியெல்லாம் புகழ்ந்து சொல்றாங்கன்னா, நற்றிணை, நல்ல குறுந்தொகை. இதுல கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, நல்ல அப்படின்ற அடைமுறையில கூறப்படுகிறது என்னன்னா குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து. அப்ப ஒத்த அப்படின்ற அடைமொழியில கூறப்படுவது வந்து பதிற்று பத்து, ஓங்கு அப்படின்ற அடைமொழியில கூறப்படுவது பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்துவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கலித்தொகை, அகம்புறம் எனும் இத்திரத்த 8 தொகை. இது எல்லாம் சேர்ந்ததுதான் 8 தொகை. திருப்பி இந்த பாடலை பார்க்கலாம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்னும் இத்திருந்த 8 தொகை என்ற பழம்பாடல் வந்து இந்த 8 தொகை நூல்களுடைய சிறப்பை வந்து உணர்த்துகிறது. இந்நூல்கள் ஒவ்வொன்றிலும் உள்ள பாடல்கள் பல்வேறு காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் பலரால் பாடப்பட்டது. இதுல 8 தொகை நூல்கள் பார்த்தோம்ல, அதுல ஒவ்வொரு நூலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சூழ்நிலையில வந்த ஒவ்வொரு புலவர்கள் வந்து பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா இதை பார்க்கலாம். என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த 8 தொகை நூல்கள்ல பதிற்று பத்தும் புறநானூறும் புறப்பொருள் இலக்கியங்களாகும். அப்போ பதிற்று பத்தும் புறநானூறும் எதை வந்து சொல்லுது அப்படின்னா புறப்பொருள். அப்ப கேட்பாங்க, இந்த 8 தொகையில எது வந்து புறப்பொருள் பத்தி சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்னன்னு எழுதணும்? பதிற்று பத்தும் புறநானூறும். அடுத்து மிச்சம் இருக்கக்கூடிய ஏனைய 6ம் பாத்தீங்கன்னா அகப்பொருள் பற்றின. அதுல இன்னொரு சிறப்பா ஒரு விஷயம் இருக்கு. அப்படி சொன்னாலும் ஏனைய 6ம் அகப்பொருள்னு சொன்னாலும் இந்த பரிபாடல் இருக்கு இல்லையா, பரிபாடல்ல புறப்பாட்டு கருத்தும் அதிகமா இருக்கிறதுனால பரிபாடல்ல ரெண்டுமே, அதாவது அகப்புறம் சார்ந்த கருத்துக்களும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, இதுல எட்டு தொகை நூல்கள்ல அகம் புறம் சார்ந்தது எது அப்படின்னு சொன்னா பரிபாடல். அதுவே புறம் மட்டும் சார்ந்தது அப்படின்னு சொன்னா பதிற்று பத்தும் புறநானூறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுல பழம்பெரும் இலக்கண நூல்கள் ஆகிய தொல்காப்பியம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா அகப்பொருள் புறப்பொருள் இலக்கியங்களுக்கு எட்டு தொகை நூல்களும் இலக்கியங்களாக திகழ்கின்றன அப்படின்னு சொல்லுது. அதாவது பழம்பெரும் இலக்கண நூல் எது? நம்மளுக்கு தெரிந்த இலக்கண நூல் என்னது அப்படின்னா தொல்காப்பியம். இது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா அகப்பொருள் அதுக்கப்புறமா புறப்பொருள் இலக்கணங்களும் எட்டு தொகை நூல்களும் இலக்கியங்களாக திகழ்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அகப்பொருளும் புறப்பொருளும் இலக்கணங்களும் எட்டு தொகை நூல்களாக திகழ்கின்றன அப்படின்னு சொல்லக்கூடிய பழம்பெரும் இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதுல பாத்தீங்க அப்படின்னா புறப்பொருள் இலக்கியமாகிய புற நானூற்றிலிருந்து ஒரு பாடலும் அகப்பொருள் இலக்கியமாகிய அகநானூறுல இருக்கக்கூடிய பாடலும் ஐங்குறு நூறு இதுல இருக்கக்கூடிய பாடல்களும் இதுல கொடுத்திருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எது அப்படின்னா முக்கியமான நூலாகிய புறநானூற்றை பத்தி தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஓகேவா? புறநானூறு, புறம் அப்படின்னாலே நம்மளுக்கு என்னது? வெளியில. அப்போ போர், மன்னனுடைய கம்பீரம், போர், படை வலிமை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சொல்றதுதான் புறநானூறு. இப்ப புறநானூறை பிரிக்கும் போது புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது அதற்கு மீனிங் என்ன, பொருள் என்னன்னா புறப்பா பாட்டு எனப்படுவது புறம் என வழங்கப்படுகிற 400 அகவற்பாக்களை கொண்டது. அப்ப புறநானூறு எந்த பாவால் ஆனது? அகவற்பா. மறந்துடக்கூடாது. எத்தனை அகவற்பா? 400 அகவற்பா. எத்தனை அகவற்பா? 400 அகவற்பா. ஓகேவா? மறந்துடாதீங்க. பாவகை கேட்கலாம். புறநானூற்ற பாக வகை கேட்டாங்கன்னா அகவற்பா. அப்பாடல்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலப்பகுதியில் வாழ்ந்த புலவர் பலரால் பாடப்பட்டது. இதுல புறநானூற்றுல இருக்கக்கூடிய பாடல் வரிகள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய புலவர்கள் பலரால் பாடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. எந்த நூற்றாண்டுல இருக்கக்கூடிய புலவர்கள் பலரால்? கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை காலப்பகுதியில் வாழ்ந்த புலவர்கள் பலரால். கிபி 2ஆம் நூற்றாண்டு மறந்துடக்கூடாது. அப்போ புறநானூற்றுல இருக்கக்கூடிய பாடல் பாத்தீங்க அப்படின்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்த புலவர்கள் பலரால் பாடப்பட்டது. கடவுள் வாழ்த்து பாடலை பாடினவர் யாருன்னா இந்த இதுல பாரதம் பாடிய பெருந்தேவனார். மோஸ்ட்லி அவர் தான் வந்து கடவுள் வாழ்த்து வந்து பாடியிருப்பார். புறநானூற்றுல கடவுள் வாழ்த்து பாடினவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூற்று பாடல்கள் பார்த்தோன்னா வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிஞ்சை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்று வழங்கப்படும் புறத்திணைக்குரிய 12 கருத்துக்களை, அதாவது 12 புறத்திணைகள் இருக்கு, அதை வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து இந்த புறநானூற்று பாடல்கள்ல அதிகமா இருக்குது. அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின் வருது. முடியுடை மூவேந்த சிற்றரசர், அமைச்சர்கள், சேனை தலைவர்கள், வீரர்கள், கடையேழு வள்ளல்கள், சங்க புலவர்கள் என பலருடைய வரலாற்று குறிப்புகள் அக்காலத்துள்ளுடைய நடை முதலையான இந்நூல்கள் நன்கு புலப்படுகின்றன. அப்போ இந்த புறநானூற்றுல என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னா, முன்பு வாழ்ந்த மூவேந்தர்களுடைய முடியுடை மூவேந்தர்கள், சிற்றரசர்கள், அமைச்சர்கள், சேனை தலைவர்கள், வீரர்கள், கடையெழுவலர்கள், இவங்க எல்லாருடைய சிறப்பை வந்து இதுல சொல்லப்படுகிறது. எதுல சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா புறநானூற்றுல சொல்லப்படுகிறது. இந்த புறநானூற்றுல இருக்கக்கூடிய புறநானூற்றுல ஆங்கிலத்துல சில பகுதியை வந்து மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப். அதாவது புறநானூற்றுல இருக்கக்கூடிய சில பகுதிகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். அடுத்தது புறநானூற்று பாடல்களை திணை துறைகளோடு ஏந்து படித்தல் வேண்டும். அதாவது இந்த பாட்டை பாத்தீங்கன்னா இந்த பாடல் புறநானூற்று பாடல் என்னன்னா, அருகுலத்து ஒத்து மகள்வயற் பொழிந்தும் உருமிடத் துதவா துவர்நிலம் ஊட்டியும் பறையா மரபின் மாறி போல. அடுத்து கலர்கால் பேகன், எனது கடா ஆ யானை கலர்கால் பேகன் கொடைமடம் படுத்தல் அல்லது படைமடம் பாடான் பிறர் படைமய குறினே. இந்த பாடல் எதுக்குரிய பாடல் அப்படின்னு சொன்னா புறநானூற்று பாடல். அருகுலத்து அப்படின்னு ஆரம்பித்து எதுல முடியுது அப்படின்னு சொன்னா படைமடம் பாடான் பிறர் படைமய குறினே, புறநானூற்று பாடல். இதுல புலவர்கள் பல பேர் பாடியிருக்காங்கன்னு சொன்னோம். அதுல வந்து இந்த பாடலை குறிப்பிட்டு பாடினவர் யார் அப்படின்னா பரணர் வந்து பாடியிருக்காரு. இந்த அருகுலத்துன்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலை. இதுல பாத்தீங்கன்னா இந்த பரணரை பத்தி பார்க்கும்போது இந்த பாடலை இயற்றியவர் வந்து புறநானூற்று பாடல். இதுல இந்த குறிப்பிட்ட அருகுலத்துன்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலை இயற்றியவர் பரணர். இவர் பதிற்று பத்தில் ஐந்தாம் பத்தை பாடி கடல் பிறகோட்டிய செங்குட்டுவனிடம் உம்பர்காட்டு வரியையும், இவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதிற்று பத்துல ஐந்தாம் பத்தை, இதுல நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். பதிற்று பத்துல ஐந்தாம் பத்தை பாடியவர் யார் அப்படின்னு சொன்னா பரணர். அந்த ஐந்தாம் பத்தை பாடி கடல் பிறகோட்டிய செங்குட்டுவனிடம் என்ன வரியை பெற்றுள்ளார்? உம்பர்காட்டு வரியையும் அவருடைய மகனான, அதாவது இவருடைய மகனான குட்டுவன் சேரலையும் பரிசாக பெற்றவர் யார் அப்படின்னு சொன்னா பரணர். இது எப்படியும் கேட்கலாம். இல்லைன்னா பதிற்று பத்துல ஐந்தாம் பத்தை பாடியவர் யார் அப்படின்னு சொன்னா பரணர் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாடப்பட்டோர் யாருன்னா இந்த பாடல்ல அருகுலத்துல வந்து பாடப்பட்டிருப்பாங்கன்னா இந்த பாடல்ல புறநானூற்று பாடல வையாவி கோப்பெரும் பேகம் என்னும் குறுநில மன்னனை புகழ்ந்து பாடியதாகும். அப்ப கொஸ்டின் எப்படி கேட்காங்கன்னா, அருகுலத்துவா அப்படின்ற புறநானூற்று பாடல் எந்த மகனை எந்த மன்னனை, குறுநில மன்னனை புகழ்ந்து பாடப்பட்டது அப்படின்னா வையாவி கோப்பெரும் பேகன் அப்படின்னு எழுதணும். அடுத்து காண மஞ்சை கலிங்கம் நல்கி புகழுக்குரியவன் யார் அப்படின்னா பேகன். ஓகேவா? இவர் ஒரு பேகன் தானே இவர். அப்ப இவர் யார் அப்படின்னா காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கிய புகழுக்குரியவர். அதாவது நிறைய குறுநில மன்னர்களுக்கான அவங்க அவங்களுக்கான சிறப்பு இருக்கு. அதுல இந்த பேகனோட சிறப்பு வந்து இது. ஓகேவா? அடுத்து இவர் மலை நாட்டை உடையவர். இவருடைய பேகனுடைய ஊர் எது? நல்லூர். இவர் ஆவிர்குடியில் பிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல பாடான் திணை அப்படின்னா பாடப்படும் ஒரு மன்னனுடைய சிறப்பு, அதாவது ஒரு மன்னனுடைய புகழ், வலிமை, வல்லாண்மை, அருள் முதலியவற்றை ஆய்ந்து கூறுவது பாடான் திணையாகும். அதான் பாடப்படுகின்ற ஆண்மகனுடைய ஒழுக்கலாறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல ஒரு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய அகநானூறை பத்தி பார்க்கலாம். Thank you.